ஓமலூரின் ஈஸ்டர் திருநாள் சிறப்பு திருப்பலியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் மெழுகுவர்த்தி ஏற்றி பிரார்த்தனை. உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்கள் இயேசுநாதர் சிலுவையில் அறையப்பட்ட மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த நிகழ்வை உயிர்ப்பிப்பு பெருவிழா அல்லது ஈஸ்டர் தினமாக கொண்டாடி மகிழ்கின்றனர். இதன் அடிப்படையில் சேலம் மாவட்டம் ஓமலூர் அடுத்த RC செட்டிப்பட்டியில் உள்ளது புனித ராயப்பர் சின்னப்பர் திருத்தலத்தில் ஈஸ்டர் தின சிறப்பு திருப்பலி நேற்று நள்ளிரவு பங்கு தந்தை ஜோசப் பால்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்த உயிர்ப்பு பெருவிழா கொண்டாட்டத்தை ஒட்டி ஆலயம் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மேலும் இதில் ஏராளமான அருட்சகோதரர்கள் மற்றும் 500க்கும் மேற்பட்ட கிறிஸ்துவ மக்கள் கலந்து கொண்டு கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி உலக நன்மைக்காக பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து புனித நீர் பங்கு தந்தையால் பிரார்த்தனை செய்யப்பட்டு அங்கிருந்த மக்கள் மீது தெளிக்கப்பட்டது. திருப்பள்ளி நிறைவில் உயிர்த்தெழுந்த இயேசுநாதரின் திருவுருவ சிலைக்கு கிறிஸ்துவ மக்கள் மாலை அணிவித்தும் மெழுகுவர்த்தி ஏற்றி வணங்கியதுடன் தங்களுக்குள் ஈஸ்டர் தின வாழ்த்துக்களை மகிழ்ச்சியுடன் பரிமாறிக்கொண்டனர்.
பணியை செய்து இறை அனுபவத்தை பெறுவதற்காக அன்புக்குரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் புனிதமான நாள், மகிழ்ச்சி நாள், ஆசீர்வாதத்தின் நாள். இந்த நள்ளிரவிலே உயிர்த்த ஆண்டவரின் பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சியான நாள். இதோ வெற்றி வீரராக எழுந்தருளி பாவத்திலிருந்து விடுதலை தந்திருக்கின்றார். அவருக்காக அல்ல, நாம் திருந்தி வாழ வேண்டும், மனமாற்றம் அடைய வேண்டும், மனிதநேயத்தோடு வாழ வேண்டும் என்று முன்னோடியாக இருந்த இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்திருக்கின்றார். அவருடைய பண்புகளை தாங்கி வாழ்வோம், வாழ்வாக்குவோம், ஒவ்வொரு நாளும் சாட்சிய வாழ்க்கை வாழ்வோம் என்று சொல்லி உறுதியெடுத்து இந்த நன்னாளிலே உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான ஆசீர்வாதங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.